உணவு இல்லையேல் இந்த உலகம் இயங்காது. உணவு ரொம்ப உயிரினும் மேலானது உணவு. அப்போ பாருங்கள், எப்பேற்பட்ட அற்புதம் பாருங்கள். அதனால் இந்த பசி என்பது எல்லா ஜீவராசி 84 லட்சம் யோனி பிறவிகளுக்கும் பொதுவானது. இந்த பசியில் தான் கடவுள் மறைந்திருக்கிறான், சோத்துக்குள்ளே இருக்கிறான் சுப்பிரமணியன் சொல்லுவாங்க. என்னிடம் தனித்தனியாக கருணை இருக்கணும். இப்போ என் மனைவி கிட்ட கருணை இருக்குதுன்னா நான் பார்க்க முடியாது, அவங்க தான் பார்க்க. என்கிட்ட கருணை இருந்தால் நான் பார்க்க முடியும். வலது கண்ணு சிற்சபை, இடது கண்ணு பொற்சபை, இது ஞான சபை.
புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. இந்த தீபத்தினுடைய இரண்டாவது முன்முயற்சியான, அதாவது முதல் இது வந்து தீபத்தில் வந்து நம்ம நடத்தினதனுடைய தொடர் வந்து ஜீவகாருண்ய தொடர். தயவு திரு சாரமடிகளார் அதை மிக அருமையாக நல்ல எல்லா மக்களுக்கும் புரிகிற மாதிரி எடுத்து கொண்டு வந்து சேர்த்தார். அது நல்ல நம்மளுடைய தீபத்தினுடைய சேனலில் வெற்றிகரமாக 14 வாரங்கள் நடந்து முடிஞ்சது. இப்போது அதே தீபத்தினுடைய நிறுவனர் எம் பாலகிருஷ்ணன் ஐயாவுடைய அறிவுரையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய ஆசையும் வள்ளல் பெருமானின் ஆசையும் கொண்டு தீபத்தினுடைய இரண்டாவது முயற்சியாக பசியாற்றுவித்தல் தொடர் ஆரம்பிக்கின்றோம். இன்று நமது திருமிகு தயவு sanmarga arunagiri Ayya அவர்கள் தீபத்தோட பல வருஷங்களாக தொடர்பில் இருக்கார். அவரும் நானும் சில விஷயங்கள் இதன் மூலமாக மக்களுக்கு ஆன்மீக சம்பந்தமாக, சன்மார்க்க சம்பந்தமாக, தீபம் சம்பந்தமாக, வள்ளல் பெருமான் சம்பந்தமாக, அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய சம்பந்தமாக, கடவுள் சம்பந்தமாக, இது மாதிரி எல்லா விஷயங்களையும் மக்களுக்கு நேர் விதத்தில் கொண்டு போகிறதுக்கான ஒரு புதிய முயற்சி தான் இந்த பசியாற்றுவித்தல் தொடர். ஐயா, சில கேள்விகள் வந்து மக்களுக்காக நான் கேட்குறேன்.
சரி,
அந்த ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு.
கண்டிப்பாக.
பசியாற்றுவித்தல்னா என்னங்கய்யா?
பசியாற்றுவித்தல், பசி என்பது ஆண்டி முதல் அரசன் வரைக்கும் ஏற்படக்கூடிய ஒரு பொதுவான நோய். அது அந்த தீராத நோய்க்கு மருந்து தான் இந்த பசி ஆற்றுவித்தல்.
உணவு இல்லையேல் இந்த உலகம் இயங்காது. உணவு ரொம்ப உயிரினும் மேலானது உணவு. அப்போ பாருங்கள், எப்பேற்பட்ட அற்புதம் பாருங்கள். உணவு என்பது பசியினால் நாம் உணவு வழங்குகிறோம். பசி என்பது ஆண்டவனுடைய ஒரு அருள் கொடை. அந்த பசி இல்லையேல் இந்த உலகம் நடக்காது, உலகம் இயங்காது. உலகத்தில் யாரும் பணி செய்ய வேண்டிய வேலையும் இல்லை, அந்த உலகத்துக்கு வர வேண்டிய வேலையும் கிடையாது. அப்படி ஆகிடும். அதால் இந்த பசி ஆற்றுவது என்பதுதான் பரம புண்ணியம், உயர்ந்த நிலை, இது ஒப்பற்ற நிலை. ஒரு அரசன் காட்டுக்குள்ளே வேட்டையாட செல்கின்றான். அரசங்கிட்ட இல்லாத பொருளா அவங்ககிட்ட அனைத்துமே இருக்கிறது. ஆனால் சென்ற இடத்துல பார்த்தா அவனுக்கு பசி வந்துடுது. பசி வரும் நேரத்தில் தன்னுடைய சகாக்கள் இருக்காங்க பாருங்க. சகாக்கள்னா அவங்க பின்னால் ஒரு 10-50 படைகள் செல்லும். அந்த படை இவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் செய்யும். ஆனால் அந்த பசி வந்த நேரத்தில் தாழ்ந்த வார்த்தையால் அந்த சகாக்கள் அவருடைய அடியாட்களை கூப்பிட்டு, ஐயா எனக்கு பசி வந்துடுது, என்ன செய்வதென்றே தெரியல என்று அவர் தாழ்வான வார்த்தையில் அந்த அரசனே கேட்கிறான்னா அப்போ எப்பேற்பட்ட செயலாக இருக்கும் பாருங்க அந்த பசி. அப்பொழுது அந்த சகாக்களில் ஒருவன், சுவாமி நான் ஒரு கட்டு சாதம் கொஞ்சம் கொண்டாந்துருக்கிறேன், அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா, ஐயோ தெய்வமே நீ தான் எனக்கு கடவுள், அப்பா இந்த இடத்துல எனக்கு பசி வந்துடுது, என்ன செய்யறதுன்னே தெரியல, என் சிந்தை கலங்குகின்றது, இந்த நேரத்தில் நீ சமயோஜிதமாக கொஞ்சம் கட்டு சாதம் கொண்டாந்தியே அப்பா தெய்வமே என்று தெய்வமாக அந்த பணியாட்களை வணங்கி அந்த அரசன் அந்த பசியை ஆறி உயிர் பெறுகிறான் என்றால் அது எவ்வளோ பெரிய சிறப்பு என்பதை நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே. அந்த சகாக்கள் சொல்றார், அந்த நான் கூட அந்த கட்டு சாதம் கொண்டு வரவில்லை சுவாமி, வரும் வழியில் இந்த deepam arakattalai என்ற நிறுவனர் அந்த வழியாக வரும்போது ஒரு பசி ஆற்றுவித்தல் செய்தாங்க, அதில் ஒரு பொட்டலம் கொண்டு வந்தேன், அதுதான் இங்கே சிறப்படைகிறது என்று அந்த வார்த்தையை அவன் கூறுகின்றான் என்றால் எப்பேருடைய அற்புதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே. அதனால் இந்த பசி என்பது எல்லா ஜீவராசி 84 லட்சம் யோனி பிறவிகளுக்கும் பொதுவானது. இந்த பசியில் தான் கடவுள் மறைந்திருக்கிறான், சோத்துக்குள்ளே இருக்கிறான் சுப்பிரமணியன் சொல்லுவாங்க. அந்த சோத்தை கலரி அந்த ஆகாரத்தை கலரி பார்த்தா ஆண்டவன் உள்ளே தெரிவானான். அப்பேற்பட்ட அருமருந்து இந்த அன்னதானம் ஜீவகாருண்யம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே.
பசியாற்றுவித்தல் அப்படிங்கிறது தீபத்தில் எப்படி நடைபெறுதுன்னா, காலையில் 7:30 மணிக்கு கஞ்சி, மதியம் 1 மணிக்கு சிறப்பு உணவு, நல்ல சுத்தமான வாழை இலையில் சுத்தமான தண்ணீரோட சாம்பார், ரசம், மோர், கூட்டு, ஒரு பொரியல், ஒரு கூட்டு. இதில் ஒரு விருப்பமோட தன்னுடைய மகன் மகள் பிறந்த நாள் மற்ற வைபவங்களுக்காக டோனர்கள் வரும் பொழுது அவங்க வடப்பாயசம் வைக்க சொல்லி அது அப்பளத்தோட வாரத்தில் 2 நாள் அது மாதிரி கிடைக்கும். ஸோ மதியம் 1 மணிக்கு சிறப்பான உணவு, இரவு அதே மாதிரி உணவு. தமிழ்நாட்டில் பெருமைக்காக சொல்லலைங்க, deepam arakattalai கிட்டத்தட்ட 12 வருஷமாக நம்ம வந்து காலை, மதியம், இரவு 3 வேளையும் உணவு கொடுத்துட்ருக்குறோம். யார் வராங்க, எதுக்காக வராங்க, யார், என்ன, அவங்களுடைய காண்டாக்ட் நம்பரோ பேரோ முகமோ பார்க்குறது கிடையாது. நாங்கள் பரிமாறுறது இலையில தான் பரிமாறுவோம், இலையை தான் பார்ப்போம். அந்த இலையில முகம் தெரியும். அந்த பசி வந்திருக்கிற முன்னாடி உட்காந்துருக்கிறவங்கள பார்த்து நாங்கள் பரிமாறுறதில்லை. இது தீபம் அறக்கட்டளையில் ஒரு இந்த பரிமாணம் நாங்கள் செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறோம். அடுத்தது ஐயா, அருட்பெருஞ்சோதி விளக்கம். அதாவது அருட்பெருஞ்சோதி 2 முறை வருது. ஒரு முறை தனிப்பெருங்கருணை, அதற்கு பிறகு அருட்பெருஞ்சோதி வருது. அதற்கான ஒரு சிறிய விளக்கம் கொடுங்களேன்.
அருட்பெருஞ்சோதி மனிதனுக்குள்ளாக மூன்று இடத்தில் ஜோதி சுடராக இறைவன் விளங்குகின்றான் என்பதை தான் மூன்று முறையாக அருட்பெருஞ்சோதி வருகிறது. அது எது எந்தெந்த இடம் என்று சொன்னால், அந்த ஞானசபையில் நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு தெரியும். ஞானசபை என்பது இறைவனுடைய அருட்பெரும் ஜோதி, அது ஒன்று. இடது பக்கம் சிற்சபை என்று சொல்வார்கள், அங்கே ஒரு அருட்பெருஞ்சோதி. வலது பக்கம் சிற்சபை, அது அருட்பெருஞ்சோதி. இடது பக்கம் பொற்சபை என்பதை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஞான சபை, சிற்சபை, பொற்சபை, இந்த மூன்று இடத்துல அருட்பெருஞ்சோதி பிரகாசமாக இருப்பதை தான், ஜோதி வடிவாக ஆண்டவன் இருப்பதை தான் மூன்று முறை சொல்லுகின்றார். அந்த அருட்பெருஞ்சோதியை நாம் அடைய வேண்டும் என்றால் நம்மிடம் தனிப்பெரும் கருணை இருந்தால்தான் அந்த அருட்பெருஞ்சோதி அடைய முடியும் என்பதை நாமெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருட்பெருஞ்சோதியை நான் பார்க்க வேண்டும் என்றால் என்னிடம் தனித்தனியாக கருணை இருக்கணும். இப்போ என் மனைவி கிட்ட கருணை இருக்குதுன்னா நான் பார்க்க முடியாது, அவங்க தான் பார்க்க முடியும். என்கிட்ட கருணை இருந்தால் நான் பார்க்க முடியும். அதனால இந்த உலகத்தில் ஒவ்வொரு தனித்தனியாக வந்திருக்கிறோம், தனித்தனியாக செல்ல இருக்கின்றோம். கேள்வி தனித்தனியாக கேட்கப்படும், பதில் தனித்தனியாக சொல்லணும். அதனால நான் பயணிக்கிறேன்னா என்கிட்ட தனியாக டிக்கெட் இருக்கணும், அதான முறை. அப்படி அருட்பெருஞ்சோதியை பார்க்க வேண்டும் என்றால் என்னிடம் தனிப்பெரும் கருணை இருக்கணும். இப்போ கருணையினுடைய வெளிப்பாடு ரொம்ப முக்கியம். இப்போ கருணை இருக்குது, என்கிட்ட அன்பு இருக்குது, தயவு இருக்குது, இரக்கம் இருக்குது, நிறைய இருக்குதுன்னு சொல்லி என் வீடு உண்டு நான் உண்டுன்னு என் மனைவி மக்கள் உண்டுன்னு தாள் போட்டுன்னு வாழலாமா? அந்த அன்புடைய வெளிப்பாடு வேண்டும். அதுதான் உயர்ந்த நிலை. அந்த நிலையில தான் இன்றைக்கு deepam arakattalai செயல்படுகிறதுனா அதோடு போய் கலந்துக்கிறது. இப்போ நாம் செயல்படணும், deepam arakattalai மாதிரி நாம் செயல்படணும். அது சாத்தியப்படுமான்றா அது சாத்தியப்படுறது ரொம்ப சிரமம். ஆனால் சாத்தியப்பட்டவரோடு நம்ம சேர்ந்துக்கிறது ரொம்ப எளிமை. அந்த அற்புதத்தை தான் இங்கே நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஆதலால் அருள் கூர்ந்து மூன்று இடங்களிலே நல்லா பார்க்கணும். கண்ணில் கலந்தான், என் கருத்தில் கலந்தான், எண்ணில் கலந்தே இருக்கின்றான், பண்ணில் கலந்தான், என் பாட்டில் கலந்தான், கருணை கலந்து என்பார் பெருமான். அதனால் கண்ணே கண்மணியே என் கருத்தே கருத்தின் கனிவே விண்ணே விண்ணுருவே மேதினின் மெய்ப்பொருளே என்பார். அப்போ வலது கண்ணு சிற்சபை, இடது கண்ணு பொற்சபை.
இது ஞான சபை. இந்த மூன்று நிலைகளில் தான் அருட்பெருஞ்சோதி பெருமான் பரிபூர்ணமாக ஜெகஜோதியா இருக்கின்றான். அவனுடைய அளவு என்னன்னு கேட்டீங்கன்னா கோடி சூரிய பிரகாசம் சொல்றார். கோடி சூரிய பிரகாசமாக 1 2 3 முச்சுடர் சொல்றார். சூரிய சந்திர ஜோதியல் ஜோதி என்று ஆரியர் புகழ்தரும் அருட்பெருஞ்சோதி. முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரையும் அச்சர காத்தரல் அருட்பெருஞ்சோதி. முச்சுடர் என்பதுதான் மூன்று அருட்பெருஞ்சோதி என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் குழப்பம் வேண்டாம். இங்கே இருக்கிறார் கடவுள், இங்கே இருக்கிறார் கடவுள், இங்கே இருக்கிறார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அன்பரை பார்க்கிறோம்னா கடவுளை பார்த்து பேசணும். அவருடைய இடது கண்ணு வலது கண்ணு நெற்றியை பார்த்து தான் நம்ம பேசணும். கீழே குனிஞ்சிக்க கூடாது. கடவுளுக்கு கடவுள் பேசும்போது நேரடியாக பேச வேண்டும். அதை எல்லா அன்பர்களும் இப்போ நம்ம தாய் தந்தை மாமன் மச்சான் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நம் நண்பர்கள்கிட்ட பேசும்போது கூட நேராக முகத்தை பார்த்து பேச வேண்டும். அங்கே கடவுள் ஜீவிக்கின்றார், கடவுள் வாழ்கின்றார், கடவுளை பார்த்து கடவுள் பேசுகின்றார் என்று பொருள். அதனால் நேராக பார்த்து பேசணும். கீழவா இந்த பாருங்க, இந்த கழுத்து கீழே நம்மளுடைய பார்வை இறங்கக்கூடாது. அது நல்லா புரிஞ்சுக்கணும் உலக மக்கள் அனைவருமே. அப்பொழுது அங்கே ஒரு தீட்சை நடக்கிறது. நயன தீட்சைன்னு சொல்லுவார் வள்ளற் பெருமான். கண்ணை கண் கண் கண்டார் கண்ணே கண்டார் அப்படின்வார். அப்படி கண்ணை பார்த்தால் நயன தீட்சை நடக்கிறது என்று பொருள். நயனம் என்றால் கண்ணு, அதன் வழியாக அவங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுகிறீர்கள் என்று பொருள். இப்போ ஒரு யூடியூப்ல கூட நீங்கள் சொற்பொழி கேட்குறீங்கன்னா நல்ல நேரம் அவருடைய கண் பார்வை அவருடைய முகத்தை பார்த்து அந்த வார்த்தைகளை கேட்கணும். அப்போ அந்த ஆற்றல் குறையாமல் உங்களுக்கு கிடைக்க போகிறோம். அதனால் சொல்ல 100க்கு 100 மார்க்கு கிடைக்க போகிறோம். இல்லைன்னா கொஞ்சம் பார்வை கீழே இறங்குமே 50, 40, 30, 20ன்னு கீழே வந்துடும். அதனால் முகத்தை பார்த்து பேச வேண்டும் எந்த அன்பர்களும் ஒருவருக்கு ஒருவர் பேசும்போது என்பதை தாழ்மையோடு நான் தெரிவிச்சுக்கிறேன்.
தீபத்தில் இந்த மகாமந்திரம் வந்து மதியம் 1 மணிக்கு உணவுக்கு முன்னாடி ஒரு 3 முறை மந்திரமும் அவருடைய இதுவும் 3 முறை சொல்லுவோம். அது மாதிரி இரவும் 7:30 மணிக்கு சொல்கிறோம். ஸோ இந்த மந்திரங்கள் வந்து தீபத்தில் இன்றைக்கி தீபம் ஒளிருது, மிளிருது, வளருது அப்படின்னா அந்த மந்திரம், அந்த மகா மந்திரம் தான். அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. அடுத்துங்கய்யா, இப்போ நம்ம தர்மசாலைன்னு சொல்கிறோம், அதை சாலைன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னங்கய்யா?
ஆமாம், சாலை என்பது வழிங்க. சாலை தமிழில் அந்த சாலை வழியாக போனீங்கன்னா தண்டீஸ்வரம் கோயிலை போய் அடையலாம்னு சொல்கிறாங்க. சாலை என்றால் வழியின் என்று பொருள். ஆண்டவனுடைய அருளை பெற வேண்டும், ஞானத்தை பெற வேண்டும், மரணமிலா பெருவாழ்வை அடைய வேண்டும், கடவுள் நிலையறிந்து அம்மயமாக வேண்டும், மரண பெரும்பினி வாராவகை கரண பெருந்திரள் காட்ட வேண்டும், நமக்கு பார்க்க வேண்டும் என்றால் சாலை வழியாகத்தான் செல்ல வேண்டும். ஒரே வழிதான். ஆண்டவனை அடைவதற்கு பல வழி கிடையாது, ஒரே வழி. அது என்ன வழினா தர்மசாலை வழி. இங்கே பாருங்க, வடலூரில் பார்த்தீங்கன்னா தர்மசாலை வழியாக போனீங்கன்னா ஞானசபை ரொம்ப பக்கம்.
ரொம்ப பக்கம். இந்த தர்மசாலையிலேருந்து பின்னோக்கி அந்த தர்மசாலை வீதியில் பின்னோக்கி இப்படி வந்துட்டுனா மெயின் ரோடு வந்து மறுபடியும் அந்த அந்த பெருவழியில் உள்ள நுழைஞ்சு மறுபடியும் ஞான சபைக்கு வந்து எவ்வளோ லேட் ஆகும், இது எவ்வளோ. அதனால ரொம்ப பக்கம் தர்மசாலை வழியாக நீங்கள் சென்றீங்கன்னா ரொம்ப பக்கம் கடவுளுடைய அருள். மற்ற எந்த பக்கம் போனாலும் ரொம்ப லேட் ஆகும், சாதாரண லேட் இல்லை. உண்ணுகின்ற உன் வருத்து வற்றியும் புற்றெழுந்து ஒரு கோடி பெருந்தலைவர் ஆங்காங்கே வருந்தி பண்ணுகின்ற பெருந்தவத்தால் கிடைப்பதற்கு அரிய பெரும் பொருள் சிறிய பயல்களுக்கும் கிடைத்த பெரும்பதியே என்று பெருமான் அற்புதமாக ஒரு பாடலை கூறுவார்கள். அப்படி உண்ணுகின்ற ஊன் வருத்தின சாப்பாடு அன்னாகாரங்களும் அவன் தவம் பண்ணி புத்து கட்டிக்கிச்சான். புத்து கட்டி கூட ஆண்டவனுடைய அருள் அவனுக்கு கிடைக்கலன்னா என்ன அர்த்தம்? வேற மாற்று பாதையில் அவர் போறாருன்னு அர்த்தம். தர்மம் என்ற சாலை வழியாக செல்லாதனால் வந்த விளைவு அவருக்கு அவ்வளோ பெரிய விளைவு வந்ததுதான். அதனால ஒன்று அன்பு, கருணை, இரக்கம், தயவு கொண்டு தன்னால் முடிந்தது தங்கள் தரத்துக்கு ஒத்தவாறு முடியாத உயிர்களுக்கு தருவதின் மூலமாகத்தான் ஆண்டவனுடைய அருளை பெற முடியுமே அல்லாது மற்ற செயல்களால் பெறவே முடியாது என்பதை ஓங்கி ஒழித்தவர் வள்ளற் பெருமான் ஒருவரே. மற்றவர்களெல்லாம் முடிஞ்சது செய்ய, அப்படி செய்ய, இப்படி செய்யன்னு சொன்னாங்களே ஒழிய இதுதான் வழி, இதுதான் முறை, இதுதான் துறை என்பதை ஓங்கி ஒழித்தோர் வள்ளற் பெருமான் என்பதை அருள்கூர்ந்த அன்பர்களெல்லாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதில் எந்த ஐயமும் கிடையாது, சந்தேகமும் வேண்டாம். தர்மம் செய், தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்பதை இதன் மூலமாக உணர்கின்றோம். அதுதான் வழி. தர்மசாலை, சாலைனா வழி என்பதை புரிந்து அறிந்து நீங்கள் எல்லாம் விரைந்து பெருமானுடைய அருளை பெற்று மரணமில்லா பெருவாழ்வு அடைய வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன்.